நான் இலகவி கவதனி இந்த உலகில் புகழ் படைத்த இந்த உலகில் புகழ் படைத்த நான் ஓங்கார சத்தில் வந்தேன். இந்த வடிவில் அழகிய மனமகிழ்ந்தவன். நான் ஓங்கார பூமி வந்தேன். நான் ஓங்கார பூமி வந்தேன். இந்த வடிவில் அழகிய மனமகிழ்ந்தவன். நான் ஓங்கார சத்தில் வந்தேன். அந்த மணி வணங்கி மதன திருமணம் மதன திருமணம். இந்த லண்டன் பெருகிய சுந்தரம், இந்த லண்டன் பெருகிய சுந்தரம், அண்டம் பெருகிய சுந்தரம்.
ஏ பாண்டா பாண்டா குண்டா ஏன்டா?
ஏண்டா ஏண்டா போய் சித்தப்பா.
ஏய் அம்மா வந்துடுறாங்க.
ஆமா ஐயா வராரு.
அடக்கடமா கும்பிட்றா.
பழஞ்சு குமாரா வாத்து முட்டை
கொஞ்சம் முறை கொஞ்சம் துண்டு எடுத்து இடுப்பு காட்டுறா. கம்மி தாத்தா விடு
கட்டுற. நீ தாய் துண்டை எடுத்து இடுப்புல கட்டுறா. இடுப்பு எங்கடா இருக்குது? துண்டை எடுத்து இடுப்புல கட்டுறா. அதாடா இடுப்பு.
கும்பிட்றா.
வச்சுட்டு வாடா. அவன் தலைமையிலே ரெண்டு கூட அளவு ஒருத்தர் வேற மாதிரி தம்பி
அம்மா தாயே, அம்மா தாயேன்னு கும்பிட்றா.
ஏம்மா நாயே
5 15 ரூபா போவாரா கம்யூனிட்டி.
5 15 வரை போனால் மோர் விட்டு சாப்பிட்டு போகிறோம் போ.
அம்மா ஆதிபரா சக்தி.
ஆதிபரா சுத்தி.
அம்மா தாயே, எனக்கு கேள்வி கேட்டு அவனுக்கு கூலி கொடு அம்மா.
எம்மா ஆத்தா
ஏன்டா கம்யூனிட்டி, அவனை கேள்வி கேட்டு உனக்கு கூலி கொடுத்தா, உன்னை கேள்வி கேட்டு அவனுக்கு கூலி கொடுத்தா, என்னடா தக மாதிரி நிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
பனி எடுத்துல பனி இடத்துல ஒன்றும் முடியல.
என்னன்னு கேட்கணும்?
அவனுக்கு கேள்வி கேட்டு எனக்கு கூலி கொடு.
அவனை கேள்வி கேட்டு உனக்கு கூலி கொடு.
ஏம்மா என்னை கேள்வி கேட்டு அவனுக்கு கூலி கொடு. அம்மா எனக்கு கேள்வி அவனுக்கு கேள்வியாக கொடுத்து எனக்கு கொம்படியாக கொடு.
நான் ஈத்துன்னு போயிடலான்னு பாக்குறான் அவன்.
குண்டோதிரா, இருவர் மனதில் என்ன நினைத்து இருவரும் வணங்கின்றீங்களோ?
சொல்லியம்மா. ஆ
என்னடா உதற துண்டு உதறான்னு சொல்ல, குண்டோதிரா, உங்க இருவர் மனதில் என்ன நினைத்து இருவர் வணங்கின்றீங்களோ
தொண்டை உதறான்னு சொன்னேன். ஆஹா ஆ
ஆமா.
அத்தன்மையாக வாழ்ந்திருப்பாள் இருவரும் என்று.
நீனா தாயா, நீ தாயா நீன்னு கேக்குறேன்.
ஏம்பா ஏன் தாய?
என்னடா
ஆ ஆ
தாய் தவுப்பேன்.
அடிவாங்க டிரைவர் போன
ஆ எதுக்கு தெரியுமா அம்மா வெறியா கடிக்கிறான் இப்போ அம்மா கோவமா?
ம்
பெட்ரோலு காசு கொடுக்கல, திருக்கோவிலுக்கு போய் ஆளுங்க இட்டுன்னு வரதுக்கு அம்மா கடி கடிக்கிறான் பிரியாணி சொல்லி சாப்பிட்றதுக்கு.
நைட்ல பிரியாணி போடுறேன். நான் தாயேன்னு எத்தனை போல நல்லபடியா வணங்குறேன்.
ம் ம்
அவன் நாயேன்னு சொல்றான். அவனுக்கு அதே வர, எனக்கு இதே வரமா?
எப்பா நீ தாயேன்ற, அவன் நாயேன்றான்.
ஆ ஆமா ஆமா
நான் கெட்டு போறதுக்கு இன்னும் ரொம்ப நாளுக்கு கிட்டதான் இருக்குதுன்றான். அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்?
ஆமா.
அவன் மனதில் என்ன நினைத்து தாயேன்ற தஞ்சமென்று எவ்வாறு ஒருவர் வணங்கின்றாலும் அவன் ஆடிட்டான்.
கால் ஆட்டுறான், கால் ஆட்டுறான், கால் ஆட்டுறான் பாரு.
ஆடிட்டு தானே போய் 3 நாள் ஆஸ்பத்திரியில பத்து காட்டு வந்தான். இன்னும் ஆடின்னு தான் இருக்க போறான் அவன்.
கொழுப்பு எடுத்து போய் குருணா மருந்து குடிக்கிறான். அவன் குடிச்சது பார்த்தான்னு என்னை கூப்பிடுறான், நான் குடிச்சிட்டேன்னு.
ஏன் அப்புறம் அப்பதான் காவந்து போகணும்னா குண்டோதிரா,
ஆதிபரா
சொல்லியம்மா.
தாயேன்று தஞ்சமென்று நீ வணங்கினாய், நீ நல்லா இருப்ப.
ஆமா. ஆ ஆமா ஆமா.
அவன் கெட்டனும் முடிச்சு நாயேன்றான்.
ஆதிபராசக்தி.
ஆதிபரா சக்தி ஊது போயா வத்தி
என்னடா இது?
ஊதிடுவாங்க ஊதிடுவாங்க இரு. குண்டாதிரா, அது போனால் பட்டம் சபையை பார்த்து எப்படி தெரிகின்றது?
ஏம்மா? ஆ
பெருத்த நாட சபையம்மா.
தெய்வீக நாட்டுப்புற சபை,
ஆமா
ஆமா ஏம்மா.
கற்றுண கர்மான்களான சபை, மாதா பிதா குரு தெய்வம்,
ஆமா.
தெய்வம்
குரு தெய்வம்.
நான்கு வர்ணத்தார் சொந்த சபை இல்லவா?
ஆஹா.
இப்பேற்பட்ட சபையாக வந்தனே உற்றாய் பார்த்தால் அம்பாள் யாரும் தெரியுமோ?
ஆ ஆமா.
எப்படிமா சொல்லு ஓடியா.
விபரமா தெரிவித்தால் இந்த உலகமெல்லாம்
இந்த
நான் தாங்குதா.
நான் வகர ரூபி வந்தேன் உலகமாதா, வகர ரூபி வந்தேன். நான் வகர ரூபி வந்தேன், வகர.
அம்மா யார் தெரியுமா? போண்டா.
ஏண்டா?
அம்மா போண்டான்னு கூட்டா ஏண்டான்னு கூப்பிடுவாங்க. அம்மா யார் தெரியுமா?
அம்மா யாரு?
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 உனக்கு தெரியாது?
தெரியல.
ஓம் சக்தி தாயே.
இன்னும் கொஞ்ச காலம் தான்.
ஏன்?
ஆத்து பக்கம் போறதுக்கு தான்.
ஏண்டா? ஏன்?
குளிச்சுட்டு வரேன்.
இப்ப என்னப்பா? ஓம் சக்தி தாயா, ஓம் சக்தி தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே?
தெரியாம தான் லோல் போடுறாங்க.
பெத்தவங்க எதுக்கு தாங்கிறாங்க போ. எனக்கு எதுக்கு பெத்தாரா இன்னும் கேளு, ஆந்தா இன்னும் கேளு. உண்டாதிரா, என்னோட விளக்கம் தெரியுமா?
அம்மா ஒண்ணும் தெரியவில்லையே.
உலக மாதா, உலக தகி,
உலகமாதா ரச்சகி
உலக ரட்சிக்கு.
உலக நாயகி
ஆஹா,
நாயகி.
அப்படிதான் தெரியும்.
ஆமா.
நான் எப்படி பிறந்தேன், ஏற்கன காலத்தில் இருந்த உலகம் எப்படி இருந்தது
எப்படி?
ஆ தெரியாதம்மா.
அது தெரியுமா? இன்னும் உனக்கு யார் தாயும் தெரியுமா? தெரியாது.
தெரியாதான் லோல் பொண்ணு கணக்கு.
தாய் தெரியும், தவப்பன் தான் தெரியாம லோல் போடுறான் அவன்.
ஏன் எங்கள் அம்மாவில் என்ன 10 பேரை வச்சுமா
உண்டாதிரா,
உங்க அம்மாவை கேட்டாதான் தெரியும்.
தவப்பு உள்ளார வேஷம் கண்டிக்கிறேன், பல்லு கழட்டி போடுவோம் உன்னை.
உண்டாதிரா, நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஓ எப்படி?
இந்த உலகம் எப்படி பிறந்தது?
எப்படி?
ஏற்கன காலத்தில் இந்த உலகமானது ஒரு கோயில் ஒரு மறந்தது இந்த உலகம்.
ஆ போ இங்கே பெருசு
கோழி முட்டை, கோழி முட்டை.
டேய், முட்டை அந்த பேச்சில் இருக்குது.
இருக்குண்டா அம்மா பேச்சு.
உங்களோட.
அந்த முட்டையானது மடிந்து வெளுத்து
ஆமா,
ஆமா,
ஏத்தட்டன ஆகாயமாகும்,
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 ஈத்தட்டன பூமியாகும்.
பூமியாகும்,
பூமியாகும்.
வெள்ள கருவு இருக்குது,
ஆமா
ஆஹா,
அதுதான் ஒரு ஆடியாக சமுத்திரமாகும்.
சமுத்திரமாகும்.
மஞ்ச கருதான் சத்தத்தோடு நான் பிறந்தேன். நான் பிறந்த உடனே
ஆ.
ஆமா.
எப்படி தெரியுமா?
ம்.
இந்த அண்டத்துக்கு பூமிக்கும் சரியாக அவ்வாறு உருவத்தோடு நான் பிறந்தேன்.
ஓஹோ, இந்த அம்மா
ஓஹோ, ஏன்னா இந்த
ஓம் நமச்சிவாய.
வானத்துக்கும் பூமிக்கும்.
அண்டத்துக்கு இந்த பூமிக்கும் அம்மா மயமாயன்னு
ஆமா,
நான்கு கால பூஜை நடைபெறுவதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கோவிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நிக்கிறாங்க.
எனக்கே கேட்கல. அஜித்து.
அவனை தொண்டை கட்டிச்சு.
இந்த அண்டத்துக்கு பூமிக்கும்
ஆஹா,
ஆமா
அவ்வாறு உருவத்தோடு நான் மயமாக நின்றேன்.
ஆமா.
ஆமா.
அப்படி பிறந்த உடனே நான் பிறந்த உடனே முந்தி முதலாக எனக்கு என்ன பெயர் தெரியுமா?
ஆ,
என்ன?
முந்தரி.
ஆஹா, முந்தரி முந்தரி ஓரமா போய் குந்தரி.
முந்திரி, முந்திரி,
ஏய், எல்லா பழத்துக்கும் கொட்டை உள்ள இருக்கும்.
ஆமா, விழுவாலம் கொட்டை
ஆனா ஒரே ஒரு பழத்துக்கு தான் பியலம் கொட்டை.
முந்திரி பழம்டா.
முந்திரி பண்ட கம்மி
ஆமா ஆமா.
கொட்டை முன்னாடி வந்து நிற்கும்.
ஒரு கம்மி.
முந்தரி.
ஆமா
ஆமா ஆமா.
அப்படி முந்தரின்னு நாமத்தோட நான் பிறந்தேன்.
ஆ
ஆ ஆஹா.
அது மட்டும் கிடையாது, நான் பிறக்கும் போதே மூன்று கண்ணோட நான் தோன்றினேன்.
ஆ
யார் நீங்க?
ஆமா, முக்கணி என்று நாமதேயம்.
அப்படி பிறந்த உடனே
ஆமா.
அப்படி பிறந்த உடனே என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆமா.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் தன்னந்தனிமை பூமியில பிறந்த மட்டுமே ஆடவர் துணை வேண்டும் என்று விளைஞ்ச கொல்லிக்கு என்ன தேவை?
ஆமா. ஆமா. வேலி தேவை,
வேலி தேவை, தாலி.
சமைஞ்ச பொண்ணுக்கு அவ நான் என்ன செய்தேன்?
தாலி தேவை. ஆ சென்று.
தடாகரையை சென்று நீராடி விட்டு என் அகாபர கூந்தலை விரித்து
ஆமா.
சரஸ்
ஆ
உலாத்து கொண்டு வந்தேன்.
இந்த கூந்தல.
ஆமா.
ஆமா, உலாத்தி கொண்டு சமயத்திலே
ஆஹா.
ஆ
என்ன இந்த ஒரு ஆள்காட்டு விரல் இருக்கின்றதல்லவா, அதுல ஒரு சிக்கு கட்டி புறப்பட்டது.
ஆமா.
ஆள் காட்டு வரல,
ஆற்காடுல பேச வரலடா.
ஆள் காட்டு வரல.
இந்த ஆள்காட்டு விரலில் சிக்கு கட்டி அனுப்பப்பட்டது.
சிக்கு கட்டி.
ஆமா.
அந்த சிக்கு கட்டி பிடுங்கி ஓங்கி பூமியில் அடித்தேன்.
ஆ அடிச்சே.
அதுல இருந்து வந்தவன் தான் இந்த கெட்டியக்காரன்.
மயிறு கட்டிக்காரன்.
என் மசுறு கட்டிக்காரன் சொல்லிட்டு போயேன்.
அப்ப என்ன செய்தேன்?
ஆ
ஆ ஆமா.
கணவர் வேண்டும் என்று அதை கங்கை கரை சென்று மணலை குத்து லிங்காதர பூஜை செய்தேன்.
ஆ லிங்காதர பூஜை.
ஆமா.
அம்மா என்று ஓடி வந்தான்.
ஓஹோ,
ஜோரப்பா.
என்னடா இது,
யாரா இருக்கும்?
ஆ
கணவர் வேண்டும் என்று பூஜை செய்கிறோம், அம்மா என்று ஓடி வருகிறேன்.
ஆமா.
நீ பிள்ளை யாரப்பா?
ஓடி வருகிறார். ஆ
பிள்ளையாரப்பா.
நீ பிள்ளை யாரப்பா?
பிள்ளையாரப்பா.
பிள்ளை யார் என்று பெயர் வச்சு அவனை மகனாய் ஏற்றுக்கொண்டேன்.
ஆ ஆ
ஆ
இரண்டாவது முறை பூஜை செய்தேன்.
ஆ தங்கா
தங்காய் என்று ஓடி வந்தது.
யார் அது?
என்று.
என்னடா இது, இரண்டாவது முறை பூஜை செய்தோம்,
ம். ஆமா.
ஆமா.
தங்கா என்று வருகின்றது.
ஆ
ம்.
தங்கா என்று அழைத்தவர் நமக்கு தமையனாக வேண்டும்.
ஆ ஆ
ஆமா.
அவர் ஸ்ரீ நமோ நாராயணன் பேர் வச்சு அவரும்
நாராயணன்.
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
ஒரு புறமா மச்சினேன்
ஆ
ஆஹா.
அண்ணனா ஏற்றுக்கொண்டேன்.
ஆ
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
மூன்றாவது என்ன நாராயணமுத்து
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
எடுக்கணுமா அத?
ஏன் நீ தானே சொன்னப்பா?
உனக்கு எவடா செவனம் வச்சிருப்பா?
எங்க பாட்டி சூத்துல வச்சா
எங்க வச்சிருப்பா? கத்துதான்.
மூன்றாவது முறை பூஜை செய்து பெண்ணே என்று ஓடி வந்தார்.
ஆ என்ன என்று?
பெண்ணே என்று ஓடி வந்தவர்
ஆஹா.
கணவராக வேண்டும்.
நம்மளுக்கு கணவராக வேண்டும்.
ஆமா.
அவரை கட்டி அணைய உடனே என் உருவத்தை கண்டு பரமன் பயந்து ஓடுகிறார்.
ஆ ஓஹோ.
ஏன்
இந்த அண்டத்துக்கு பூமிக்கும் சராசரியாக அகோர் உருவத்தோடு நிற்கின்றேன்.
ஆஹா.
யார் நீங்க?
ஆமா, என் உருவத்தை கண்டு
ஆஹா.
ஆ
பரமன் என் முட்டிக்காலை கீழே இருந்து பயந்து ஓடுகிறார்.
ஆ
ஆஹா.
அப்போது பார்த்தேன், சுவாமி உன்னை படைத்ததை என்னை திருமணம் செய்வதற்கு
ஆமா.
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 ஏன் பயந்து ஓடுகிறாய்?
ஆ ஆமா.
பாருங்கன்னு அழைத்து நீ பேயோ பிசாசோ என்று பயந்து ஓடுகிறாய்.
ஆ ஆமா.
அப்போது பகவான் இருந்து, தங்கா, அன்னவர் உமக்கு வேண்டுமானால்
தங்கா. ஆ
ஆமா.
அவர் நெத்திக்கண்ணானது அவரை நெருங்க முடியாமல் அனலாய் வீசுகின்றது.
ஆஹா.
ஆஹா.
உன்னிடம் இருக்கக்கூடிய நெத்திக்கண் எடுத்து
நெற்றிக்கண்.
ஆ
பரமனுக்கு கொடுத்தார்.
ஆ ஓஹோ.
உன்னை மறுமணம் செய்து கொள்வார்.
ஆ
முந்தி முதலாக பிறந்தபடியா தாயாக வேண்டும், தாரமாக முடியாது.
தாயாக வேண்டும். ஆக முடியாது.
நான் பார்த்தேன், கண்ணுக்கேற்ற ஆடவர் தான் வேண்டும்
ஆ ஆமா.
வேண்டாம்.
அப்படி என்று அந்த ஆடவர் வேண்டுமானால் என் நெத்திக்கண் எடுத்து பரமனத்தில பதிந்தேன்.
ஆ ஆமா. எடுத்து பரமனத்தி.
யார் நீங்க?
ஆமா, என் நெத்திக்கண் எடுத்து பரமனத்தில பதிந்த உடனே
ஆஹா.
ஆமா.
என் நெத்தில இருந்து உதிரமாவட்டது வந்து கூட இருந்தது.
ரத்தம் ரத்தம்.
நத்தம் இல்லை, புறம்போக்கு.
உதிரமாவட்டது வந்து கூட இருந்த உடனே அப்போது அண்ணா நெத்திக்கண் எடுத்த உடனே நெத்தில இருந்து உதிரமாவட்டது வந்து கொண்டு இருக்கின்றது
ஆ ஆ
ஆமா.
ஆமா.
அப்படின்னு தெரிவித்து பின்ன மண் எடுத்து நெத்தில வையுமானாரு.
ஆ
ஆ
ஆ
இப்படி மண் எடுத்து நெத்தில அப்படி வச்சு ஒரு அமுக்கு அமுக்குன
வச்ச உடனே
ம்.
அன்னைக்கு நின்ன பொட்டு தான்
ஆ
ஆ குங்குமம்
இன்னைக்கு பெண்கள் வைக்க முடியாத பொட்டு.
இப்ப யார் அம்மா பொட்டு வைக்கிறாங்க, யாரு குங்குமம் வைக்கிறாங்க?
யாரு போட்டு வைக்கிறா? ஆமா, உன் பாப்பா வைக்கிறாளா?
பூரா சிக்கரை போட்டு.
முன்ன உன் பாப்பா வைக்கிறாளா?
ம். அதுதான் கேட்குறேன், யார் சிக்கரை போட்டு வைக்கிறாங்க?
மினுக்குன்னு கிளம்புறா வண்டியில, இப்படி டர்ருன்னு ஓடுறா, அப்படி புருன்னு ஓடுறா.
ஏன்டா அவன் பாப்பால இருக்குது கம்யூனிட்டி போற கையில.
ஏன்னா யூத்து பார்த்து என்ன தானே.
அப்போதான் பார்த்தேன் அண்ணா, இது பொட்டாக மாறிய உடனே இந்த உதிரமாப்பட்டது யோனியின் வழியாக வந்து கொண்டு இருக்கின்றது.
ஆமா ஆமா. ம். நோனி வழியாக.
இல்ல சாக்கு வையா வருது, யோனி வையா கம்யூனிட்டி
கோணி இல்லடா ஞோனி.
நோனி.
யோனியின் வழியாக வந்து கொண்டு இருக்கிறது என்று அசிங்கப்பட்டு குறுங்கி நின்றேன்.
ஆமா. ஆ
ஓ, மேலே பிடுங்கிறது கீழே பிடிங்கிச்சு அடங்கு.
வகுத்தல புடுங்குது உனக்கு கம்யூனிட்டி. அப்போது பார்த்தேன்
ஆமா.
ஆ
அண்ணா, அது உதிரமாவட்டது வந்து கொண்டு இருக்கின்றது அண்ணா.
ம். ஆமா.
ஆமா.
அம்மா, இது பெண்களுக்கு மாத பிரபடியாக வர வேண்டும் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ. ஆமா. மாத பரவடுனா
உன் பாப்பாட்ட போய் கேளு.
உன்னை அடிக்கூடாது, பெட்ல இருந்து ஈர்த்துன்னு வந்துக்கிறேன்னு பார்த்தா நீ இங்க நீ மாத பரவட நீ சாமி கிட்டே கேக்குறாங்க.
அப்போ
இதெல்லாம் என்ன கேக்குற?
சரியா தானே கேட்கிறான். மாத பரவடுனா என்ன?
மாத பரவட
சரியா தானே கேட்பாங்க.
முற வாய வாயம் போடுறா.
மாத பரவடுனா என்னடா?
உனக்கு கணவர் வேண்டுமானால் அந்த பரமனை நேராக நின்று உற்று பாருமானார்.
ஆ. ஆமா.
அந்த பரமனை நேராக நின்று உற்று பார்த்த உடனே என்னை என்ன செய்தார் என்றார், அந்த முக்கணிட பாதியான உண்டோதிரா எங்க மகளாக என்ன பிறக்க செய்தார் என்றார்.
ஆமா. ஆ
ஆமா.
தக்கனுக்கும் தரணிக்கும் 51 பெண்ணாக என்ன பிறக்க செய்தார்.
ஆ. ஆஹா, தர நிற்கும்.
எந்த தரணி? கழுமத்த தரணி கம்யூனிட்டி.
ஆ.
தக்கனுக்கும் தரணிக்கும்
ஆஹா.
அப்படி நான்
ஆ
ஆ, பிறகு செய்த உடனே.
51 பெண்ணாக நான் அவதரித்து சீரு சிறப்போடு
ஆ ஆமா.
ஆ.
அறுவை தெருவை மங்கை மறந்து சொல்லும்படியான
ஆ
ஆமா.
நான்காம் பருவ அடைந்து
ம்.
ஆமா.
நந்தவனத்து செல்வேடு
ஆ.
ஆ ஆ
விளையாடுவது மணலகு விட்டு லிங்காதர பூஜை செய்வது.
யார் நீங்க?
ஆமா, யாருக்காக பூஜை செய்கிறேன்?
ஆஹா. கணவர வேண்டும் என்று வருவார்.
பரமன் எப்போது வருவார், என்னை எப்போது வந்து மறுபடி பெண் கேட்டு
வருவார்.
ஆமா.
பெண் கேட்டு
திருமணம் செய்து கொண்டு போவார்
ஆ.
ஆமா.
அப்படின்னு நான் பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா.
அப்போது தக்க பிரமன் என் தந்தை என்ன நினைக்கின்றார்?
ஆ.
ஆ
என்ன?
அந்த பரமன் எப்போது வருவார்?
வருவா.
வருவான்.
என் பாதத்தை வணங்கி பெண் கூடு மாமா என்று எப்போது கேட்பார்
ஆமா.
கேட்பா.
அப்படி என் தந்தா தக்க பரமன் நினைக்கின்றார்.
ஆமா.
ஆஹா.
பரமன் நினைக்கின்றார்.
ஆ.
அவனோ பூ உலகத்தில் பிறந்தவன்.
ஆமா.
அவன் பாதத்தை நாம் வணங்குவதா, பெண் கூடு மாமா என்று கேட்பதா
நான் வணங்குவதா? ஆஹா.
கேட்பதா?
அப்படி என்று நந்தவனத்துக்கு வந்து கால வாகனத்திலே வந்து பரமனாகப்பட்டு நீ திருட்டு தனமாக்கி கொண்டு சென்று.
ஆமா. ஆ. ஆ. ஈத்துன்னு ஓடிட்டார்.
ஓ, சாமி பண்ற வேலை தாண்டா நீங்களே பண்றீங்க.
ஈத்துன்னு ஓட்டார்.
இப்ப ஈத்துன்னு ஓடுறீங்க.
ஆமா, என்ன பண்ணுது?
ஏய், திருட்டுத்தனமா இழுத்துன்னு ஓடுறானே கம்யூனிட்டி பசங்க.
இப்ப ஒன்னு ஈத்துனா போட்டாரா? ஈத்துனா போட்டாரா?
சூத்து தேஞ்சிக்கித பாரு, ஈத்துனே போட்டாரான். கால வாகனத்தில் இட்டு கொண்டு வந்து விட்டாரா.
ஆஹா.
அப்போது பார்த்தா தக்கன்
ம்.
ஆ.
பெண்கூடு மாமா என்று கேட்பதற்கு பயந்து
ஆமா.
ஆ.
நம்ம மகளை தாச்சானை திட்டு தனமாயிட்டு கொண்டு போய்விட்டானே பரமன்.
ஆமா.
அந்த பரமன் ஒழிய வேண்டும், இந்த தக்க பரமன்
ஆமா.
தக்கன் வாழ வேண்டும்.
உலகத்தில் வாழ வேண்டும்
ஆஹா.
ஆமா.
அப்படின்னு மரண யாகம் செய்தார்.
ஆஹா.
ஆ.
மரண யாகம் செய்த உடனே அப்போது என் கணவரை அழைத்து, கண்ணே தாச்சாகனி, உன் தந்தை செய்ய மாட ஏகமாகப்பட்டது, என் உடம்பெல்லாம் அனலாக வீசுகின்றதம்மா, என்னால தாங்க முடியவில்லை.
ஆ. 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 ஆமா. வீசுகின்றது. ஆ.
அவன் செய்ய ஏகம் மரண யாகம்.
ஆமா.
ஆஹா.
ஏன்னா தேவர்கள் அழைத்து வந்து மரண யாகம் செய்கின்றான்.
அந்த பரமன் ஒய்ய வேண்டும், தாச்சாங்கனி தாலி அறக்க வேண்டும்.
தாச்சாங்கடி தாலி அறுக்க வேண்டும்.
தாலி யாருக்கு தான் கிரியா அப்புறம் என்ன
அடுத்துதான் அனுப்பிவிட்டான்.
அப்போது நான் பார்த்தேன், சுவாமி ஏது ஒன்று கஞ்சாதி, நான் சென்று என் தந்தை அந்த ஏகத்தை நிறுத்தி வருகிறேன்
ஆ. ஆ. ஆமா. ஆ. நிறுத்தி வருகிறேன்.
ஆஹா.
அப்படின்னு தெரிவித்த உடனே, நீ சென்றால் அந்த தக்கன் மரியாதை கொடுக்க மாட்டான், போக வேண்டாம் தெரிவித்தார்.
ஆஹா. ஆ. கொடுக்க மாட்டான்.
ஆமா.
ஆமா.
அவர் வார்த்தை கேளாமலே அந்த தக்கன் செய்யும் ஏகத்தை சென்று, அப்பா இந்த ஏகத்தை நிறுத்துங்கள், இந்த ஏகத்துல பரமன் அழிந்து போய்விட்டால் உலக எங்கும் அழிந்து போய்விடும், அது மட்டும் கிடையாது, தக்கன் மகள் விதவி வருகிறார் பார் அப்படின்னு இழிவாக சொல்லுவதற்கு வரும்பா, வேண்டாம் தெரிவித்து அடிச்சு, எனக்கு நீ மகளும் கிடையாது, உனக்கு நான் தந்தையும் கிடையாது, எப்போது மதியாதை திருட்டு தனமாக பரமனோடு சென்றாயோ அந்த பரமன் ஓடிய வேண்டும், இந்த தாச்சாணி தாலி அற வேண்டும் அப்படின்னு ஏகத்தை செய்து கொண்டே இருந்தான்.
ஆ. ஆ. அப்பா நிறுத்துங்கள். ஆமா. அழிந்து போய்விடும். ஆமாமா. ஆஹா. ஆமா. ஆமா. ஆ. ஆ. தந்தையும் கிடையாது. சென்றாயோ ஆ. அற வேண்டும். ஆமா.
நான் பார்த்தேன், கோபம் பிரவேசித்து அந்த தக்கன் செய்யவன் ஏகத்திலே குதித்து அந்த பிறவி அழித்து மூன்றாவது பிறவி எங்க பிறந்தேன் கேட்டால்
ஆ. ஆ. குதித்து அழித்து ஏ
பரமந்த
பரமதானத்தமானே.
நான் பர்வத ராஜகுமாரியே, அந்த பரமந்த பார்வதா தேவி வந்து பார்வதா தேவி. முன்னூறா மூன்றாவது பிறவி எங்கே பிறந்தேன் கேட்டால்
எப்படிமா?
ஆஹா.
அதோ பர்வதராஜனுக்கும் மீனாவுக்கும்
ஆமா.
மீனாவுக்கும் ஆமா.
நான் பெண்ணாக பிறந்தேன். அங்க நான் பெண்ணாக பிறந்து ஒரு பெண்களுக்கு எத்தனை பருவம்?
ஆ. 4 பருவம்.
நான்கு பருவம்.
4 பருவம்.
ஆமா.
ஆமா.
மொத்தம் 7 பருவம்.
ஆஹா.
7 பருவத்திலே 4 பருவம் அடைந்தேன்.
ஆ. ஆஹா.
4 பருவம் அடைந்து அப்போது என்ன செய்தேன்?
ஆ. ஆமா.
நந்தவனத்துக்கு செல்வது,
ஆமா.
ஆஹா.
விளையாடுவது, அங்கேயும் மணலை விட்டு லிங்காதார பூஜை செய்வது.
விளையாடுவது, செய்வது.
அங்க பூஜை செய்து கொண்டிருந்த சமயத்திலே பார்த்தார் பரமன்.
ஆ. பரமன்.
அதோ பார்த்தாயா பார்வதியானவள் அதோ என்னை குவித்து ஏகத்தை செய்து கொண்டு இருக்கின்றார்
ஆ. ஆஹா. ஆ. செய்து கொண்டிருக்கிறாள்.
ஆமா.
அப்படி என்று அங்கு காலவனத்திலே வந்து அங்கேயும் என்னை திருட்டுத்தனமாக இட்டு கொண்டு வந்து விட்டார் பரமன்.
ஆஹா. ஆமா. ஆமா ஆமா.
உங்களுக்கு பரிசா எடுத்து கொடுத்து போற அந்த புடவை ஜாக்கெட்டு இன்னும் இருக்குது அடங்குறா.
யார் நீ எடுத்து கொடுத்ததா? அட காரியம் கேட்காத கேட்காத
அவன் போட்டுக்கிற ஜட்டி சாக்ஸே என்னதாம்மா.
முந்தான கைதடி.
அது எல்லாம் சிரிக்க வைக்கிற போடா உள்ளார போடா.
அப்போது நான் என்ன செய்தேன்?
ஆ. ஆமா.
அங்கேயும் மறுபடியும் திருமணம் செய்யவில்லை.
ஆமா.
ஆஹா.
அங்கேயும் திருட்டுத்தனமாக சென்றேன்.
ஆ.
அப்போது யாக வேண்டிய குடும்பத்துக்கு
ஆண் ஒன்று
ஆண் ஒன்று பெண் ஒன்று
ஆண்
பெண் ஒன்று.
சொல்லுவாரு.
ஒன்று பெண் ஒன்று சொல்வார்கள்.
ஆமா.
ஆமா ஆமா.
என் குடும்பத்துல பிறந்தது 2 ஆண் பிள்ளைடாகன்னு,
ரெண்டு ஆணு.
ரெண்டு பேரா?
விநாயகன் வேலவன்.
ஆஹா.
2 பிள்ளைய பெத்தெடுத்தன தவிர இது வரைக்கும் கணவர் ரெண்டு மரியாதை கொடுத்து நான் பாதத்தை வணங்குவதும் கிடையாது.
ஆ. ஓஹோ.
தட்டகள் சாதம் முட்டை நாளும் கிடையாது.
ஏன்
அடுப்பு சாம்பல வன்மை கொப்பில கொண்ட நாளும் கிடையாது.
ஏன்
அடுப்பு பத்த வச்சாதான் சாம்பல் வரும்.
ஏன்டா அடுப்பு பற்ற வைக்கிறேன்? பூரா கேஷ் அடுப்பு வந்து விட்டு போடா.
அது கிடையாது கொண்டு வந்தீரா?
ம்.
நாங்க வந்து செல்வது, பாதத்தை வணங்குவது, வேத வேதங்களை கேட்பது,
ஆ. ஆமா. கேட்பது.
கேட்பது.
என் வேதத்துக்கு பதில் சொல்லாத பரமன் தகத்து நிற்பது.
ஆமா. ஆஹா, டேய் சுண்டுல போடுற.
குண்டில் போடல வாங்க நில். அப்போது காளியாகும் மாரியாகும்.